ஓம் சாய்ராம். Kabharde Dairy 10/3/1912. சில விருந்தாளிகளை அனுமதிக்காதே. நாங்கள் சாயிபாபா வெளியே செல்வதைக் கண்டோம். அவர் திரும்பியதும் நான் மசூதிக்கு சென்றேன். என்னை பெயர் சொல்லி கூப்பிட்டார். தனது தகப்பனார் மிகவும் பணக்காரர் என்றும் கற்பனை செய்து பார்க்க இயலாத இடங்களிலெல்லாம் பணத்தை புதைத்து வைத்துள்ளார் என்றும் கூறினார். நான் மிகவும் இளமையாய் இருந்தபோது தனது தகப்பனாருடன் ஒருமுறை சிறிய கருத்து வேற்றுமை ஏற்பட்டு ஒரு இடத்திற்கு சென்றுவிட்டார். அது ஒரு விசாலமான நெருக்கமான கள்ளிப்புதர்கள் நிறைந்த காடு. பெரும் செல்வங்கள் அங்கு பூமிக்கடியில் புதைந்திருப்பதைக் கண்டார். அவைகள் மேல் சாயிபாபா அமர்ந்திருந்தார். பெரியதொரு நாகப்பாம்பாக அவர் மாறிவிட்டார். சிறிது நேரம் தொடர்ந்து அமர்ந்த பின் அப்பால் சென்றுவிடத் தோன்றியது. எனவே அடுத்த கிராமத்திற்கு அவர் நகர்ந்து சென்று விட்டார். போகும் வழியில் திரும்பவும் மனித உடலை பெற்றுவிட்டார். அங்குள்ள ஒரு சந்துக்கு சென்றார். அங்கு அவர்கள் மனிதர்களை கொன்றனர். அங்கு சுற்றித் திரிந்தார். ஆனால் அடிபடவில்லை. பின்னர் அவர் அங்கு பிச்சை எடுத்துக் கொண்டு திரிந்தார். புதையுண்டிருந்த அனைத்து புதையல்களையும் அவர் கொணர்ந்தார். மதிய ஆரத்தி வழக்கம்போல் நடைபெற்றது. நான் திரும்பிக் கொண்டிருந்த போது, இங்கு பார், கவனமாக இரு. சில விருந்தாளிகள் வருவார்கள். அவர்களை அனுமதிக்காதே. தொல்லையூட்டக்கூடிய சில எண்ண அலைகளுக்கு நான் ஆட்படுவேன் என்றும் அவைகளை நான் எதிர்கொள்ள வேண்டும் என்பதே அதன் பொருள். மதிய உணவுக்குப் பின் நான் சிறிது நேரம் படுத்திருந்தேன். பின்னர் அண்ணா சாஹிப் முடாலிக் என்பவரிடமிருந்து உமா பெரிதாகிவிட்டாள் என்று கடிதம் வந்தது. சமய சமூக விழா ஒன்று செய்ய வேண்டும். இதற்கு செலவாகும். அமராவதியிலிருந்து நாராயண் தாமன்கார் எனக்கு ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அவர்கள் அனைவரும் எல்லா திக்குகளிலுமிருந்து மிக மிக பண நெருக்கடியை எதிர்நோக்குவதையும் எழுதியிருந்தார். எனவே சாயிபாபா அளித்த எச்சரிக்கையின் தேவையை நான் புரிந்து கொண்டேன். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.